வணக்கம்.
இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறது அறிவும் ஆர்வமும் இலவசத்தின் மறுபக்கம் பத்தி.
ஆமா.
இதுல அறிவு, ஆர்வம், அப்புறம் இந்த இலவசமா கிடைக்கிற தகவல், இது மூணுக்கும் என்ன தொடர்பு, அது நம்மளோட அடுத்த கட்ட நகர்வை எப்படி பாதிக்கும்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இதுல சில ஆச்சரியமான விஷயங்கள் கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
சரி, முதல்ல உங்க குறிப்புகள்ல இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னன்னா, தெரியாதவரை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும்.
ஆமா.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதானே?
ஆமா ஆமா.
ஒரு மூடிய பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குற ஆர்வம், இல்ல ஒரு புது வழியில போனா எங்க போகும்னு ஒரு துடிப்பு. ஏன் இப்படி தெரியாத விஷயங்கள் நம்மள இழுக்குது?
அது மனுஷனோட ரொம்ப அடிப்படையான ஒரு குணம். தெரியாததை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த உந்துதல் தான் கத்துக்கிறதோட முதல் பொறி.
ஓஹோ.
பரிணாம ரீதியா பாத்தீங்கன்னா கூட நம்ம முன்னோர்கள் புதுசு புதுசா எதையாவது தேடி ஆபத்து என்ன, வாய்ப்பு என்னன்னு பார்த்துட்டே இருந்தாகணும். அந்த தேடல் உணர்வு இன்னைக்கும் இருக்கு.
அப்படியா?
ஆமா. நம்ம நரம்பியல் அளவுல பார்த்தா கூட புது தகவல் வரும்போது மூளையில டோபமைன் மாதிரி சில விஷயங்கள் சுரந்து அது ஒரு சந்தோஷத்தையும் இன்னும் தேடணுங்கிற ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குது. அதனால தெரியாததுங்கிறது சும்மா இல்ல, அதுல ஒரு வாய்ப்பு, ஒரு புதிர், ஒரு கூப்பிடுற மாதிரி.
ஓ, அப்ப இது சும்மா மேலோட்டமான ஆர்வம் இல்ல, நம்ம உயிர் வாழ்றதுக்கோ வளர்றதுக்கும் தேவையான ஒண்ணு. ஆனா எல்லா தெரியாத விஷயமும் ஒரே மாதிரி ஆர்வத்தை தூண்டுமா, இல்ல சிலது மட்டும் கொஞ்சம் அதிகமா நம்மள இழுக்குமா?
நல்ல கேள்வி. பொதுவா பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் சம்பந்தப்பட்ட மாதிரி இருக்கிற ஆனா முழுசா புரியாத விஷயங்கள் தான் அதிக ஆர்வத்தை தூண்டும்.
சரி சரி.
முழுக்க சம்பந்தமே இல்லாதது இல்ல ரொம்ப சிக்கலா இருக்கிறது ஆர்வத்தை விட குழப்பத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு புதிரை விடுவிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருந்தா ஆர்வம் அதிகமா இருக்கும்.
ஆமால்ல.
ஒரு கதையோட அடுத்தது என்ன, ஒரு டெஸ்டோட ரிசல்ட் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஈர்ப்பு ஜாஸ்தி. புரியுது புரியுது. அந்த தெரியாததுல ஒரு தீர்வுக்கான நம்பிக்கை ஒளிஞ்சிருக்கு.
சரி, இப்போ உங்க குறிப்புகளோட அடுத்த பகுதிக்கு போவோம். இது மொத பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா தெரியுது. தெரிந்த பின் ஆர்வம் குறைந்து போகும். ஆமா.
ஒரு படத்தோட சஸ்பென்ஸ் யாராவது சொல்லிட்டு வர்ற கடுப்பு, இல்ல ஒரு புதிரை விடுவிச்சதுக்கு அப்புறம் வர்ற அந்த அமைதி, இது சும்மா போதுங்கிற திருப்தி மட்டுமா, இல்ல வேற ஏதாவது உளவியல் ரீதியா இருக்கா அதுக்கு பின்னால?
திருப்தி ஒரு காரணம்தான். ஆனா அதை விட முக்கியம் அந்த தெரியாத நிலை தந்த ஒரு மன உந்துதல், அந்த தேடல். அது இப்ப இல்ல.
ஓ, தேடல் முடிஞ்சு போச்சு, இலக்க அடைஞ்சாச்சு, அந்த புதிர் அழுக்கப்பட்டுருச்சு. அதனால மூளைக்கு இனி அந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருக்க வேண்டிய தேவை கம்மியாயிடுது.
சரி.
இத ஹேபிச்சுவேஷன்னு சொல்லலாம், பழக்கப்பட்டு போறது. ஆரம்பத்துல தூண்டுதலா இருந்தது, பழக பழக அதோட தாக்கம் குறைஞ்சிடும். இன்னொன்னு, அந்த தெரியாத நிலையில இருந்த ஒரு மன அழுத்தம், அது இப்போ ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அந்த ரிலாக்ஸ் நல்லா இருந்தாலும் அது ஆர்வத்தோட தீவிரத்தையும் எப்படி சொல்றது, குறைச்சிடுது.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அந்த மன அழுத்தம் தான் நம்மள ஓட வச்சது, அது போனது இயக்கமும் குறைஞ்சிடுது. ஆனா இது எல்லா நேரத்துலயும் உண்மையா இருக்குமா? உதாரணத்துக்கு நான் ஒரு புது மொழி கத்துக்க ஆரம்பிக்கிறேன்னு வைங்க.
கொஞ்சம் அடிப்படை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆர்வம் குறையறதுக்கு பதிலா இன்னும் ஆழமா கத்துக்கணும்னு தோணுதே. இல்ல ஒரு விஞ்ஞானி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்ச பிறகு அதுல இருந்து இன்னும் பல கேள்விகள் வருமே.
மிகச் சரியான கேள்வி. இங்கேதான் நாம கொஞ்சம் பிரிச்சு பார்க்கணும். உங்க குறிப்பு சொல்ற அந்த தெரிஞ்சதும் ஆர்வம் குறையும்ங்கிறது பெரும்பாலும் ஒரே பதில் வர்ற புதிர்கள் இல்ல குறிப்பிட்ட தகவல் பத்தினது. ஒரு மர்மக்கதையோட முடிவு தெரிஞ்சா ஆர்வம் போயிடும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி சில துறைகள்ல அறிவுங்கிறது முடிவில்ல, அது இன்னும் பல கதவை திறந்து விடுற சாவி மாதிரி.
சரிதான்.
ஒரு மொழியை கத்துக்கும்போது அடிப்படை தெரிஞ்சாதான் அடுத்த கட்ட இலக்கணம், இலக்கியம்னு ரசிக்க முடியும். சயின்ஸ்ல ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் புது கேள்வி கேட்கும். இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி மனப்பான்மை இருக்கிற இடத்துல ஆரம்ப அறிவு ஆர்வத்தை குறைக்காது.
அப்புறம்
அது அதை வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போகும். அதாவது சும்மா என்னங்கிற கேள்வியில இருந்து எப்படி, ஏன், இதை வச்சு அடுத்து என்னன்னு ஆழமான கேள்விகளுக்கு போகும். அங்க ஆர்வம் உருமாறுதே தவிர மறையல.
அற்புதம். அப்போ தெரிஞ்சுக்கிறது சில சமயம் ஆர்வத்தோட முடிவா இருக்கு, சில சமயம் ஆர்வத்தோட அடுத்த கட்ட துவக்கமா இருக்கு. இது அந்த விஷயத்தோட தன்மை, நம்ம அணுகுமுறை இதெல்லாம் பொறுத்தது.
சரி.
இப்போ உங்க குறிப்புகளோட மூணாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான் உண்மையிலேயே யோசிக்க வைக்குது.
ஆமா.
அதுவும் இலவசமா தெரிஞ்சுக்கொண்டா அடுத்த கட்டத்திற்கு நகரவே நகராது. இது கேக்குறதுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கு. இலவசமா அறிவு கிடைக்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அது எப்படி முன்னேற்றத்தை தடுக்கும்?
இது பார்க்க முரண்பாடா தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னால ஒரு உளவியல் காரணம் இருக்கு. நாம ஒரு விஷயத்துக்காக முதலீடு செய்யும்போது அது பணமா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், இல்ல நல்லா மெனக்கிடுறதா இருக்கலாம்.
சரி.
அப்போ அந்த விஷயத்து மேல நமக்கு ஒரு உரிமை உணர்வு மாதிரி ஒரு மதிப்பு உருவாகுது. நாம செலவு செஞ்சதை வீணாக்க கூடாதுங்கிற எண்ணம் நம்மள அதை முழுசா பயன்படுத்தவும் அடுத்த கட்டத்துக்கு போகவும் தூண்டும்.
ஓஹோ.
ஒரு புத்தகத்தை 100 ரூபாய் கொடுத்து வாங்கினா அதை படிச்சு முடிக்கணும்னு தோணும். அதே புக்கை ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணா அந்த அளவுக்கு உந்துதல் இருக்காதுன்னு சொல்ல வரேன். காரணம் அந்த 100 ரூபாய் முதலீடு.
சரி, பணம் ஒரு முதலீடு, ஒத்துக்கிறேன். ஆனா நேரம், முயற்சி கூட முதலீடு தானே? இப்போ ஃப்ரீயா ஒரு ஆன்லைன் கோர்ஸ் கிடைக்குது, அதுக்கு நான் டெய்லி 1 மணி நேரம் ஒதுக்குறேன்னா அதுவும் முதலீடு தானே? அது மட்டும் போதாதா அடுத்த கட்டத்துக்கு போக?
நிச்சயமா நேரமும் முயற்சியும் ரொம்ப முக்கியமான முதலீடுகள் தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இலவசமா கிடைக்கும்போது அந்த ஆரம்ப தடையை தாண்டறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப சுலபமா இருக்கு.
ஆமா, ஒரு கிளிக்ல ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா, அந்த சுலபம் சில சமயம் நம்ம ஈடுபாட்டோட ஆழத்தை குறைச்சிடலாம். அதாவது எப்ப வேணா பாத்துக்கலாங்கிற எண்ணம் இப்பவே பார்க்கணும், இதுக்காக நான் செலவு செஞ்சிருக்கேங்கிற எண்ணத்தை விட கொஞ்சம் பலவீனமா இருக்கலாம்.
ஒரு புத்தகத்தை 100 ரூபாய் கொடுத்து வாங்கினா அதை படிச்சு முடிக்கணும்னு தோணும். அதே புக்கை ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணா அந்த அளவுக்கு உந்துதல் இருக்காதுன்னு சொல்ல வரேன். காரணம் அந்த 100 ரூபாய் முதலீடு.
சரி, பணம் ஒரு முதலீடு, ஒத்துக்கிறேன். ஆனா நேரம், முயற்சி கூட முதலீடு தானே? இப்போ ஃப்ரீயா ஒரு ஆன்லைன் கோர்ஸ் கிடைக்குது, அதுக்கு நான் டெய்லி 1 மணி நேரம் ஒதுக்குறேன்னா அதுவும் முதலீடு தானே? அது மட்டும் போதாத அடுத்த கட்டத்துக்கு போக?
நிச்சயமா நேரமும் முயற்சியும் ரொம்ப முக்கியமான முதலீடுகள் தான். அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இலவசமா கிடைக்கும்போது அந்த ஆரம்ப தடைய தாண்டறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப சுலபமா இருக்கு.
ஆமா, ஒரு கிளிக்ல ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா, அந்த சுலபம் சில சமயம் நம்ம ஈடுபாட்டோட ஆழத்தை குறைச்சிடலாம். அதாவது எப்ப வேணா பாத்துக்கலாங்கிற எண்ணம் வந்து இப்பவே பார்க்கணும், இதுக்காக நான் செலவு செஞ்சிருக்கேங்கிற எண்ணத்தை விட கொஞ்சம் பலவீனமா இருக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு நகர தேவை வெறும் ஆரம்ப ஆர்வம் இல்ல, விடாமுயற்சி வேணும், தடைகளை தாண்டணும், ரொம்ப நாள் அதுல ஈடுபடணும். இந்த ஆழமான ஈடுபாட்டுக்கு நம்ம ஆரம்பத்துல செஞ்ச முதலீடு, அது பணமோ இல்ல ஒரு கஷ்டமான அப்ளிகேஷன் ப்ராசஸோ எதுவா வேணா இருக்கலாம். அது ஒரு அடித்தளம் மாதிரி.
சரி.
இலவசமா கிடைக்கிறதுனால இந்த ஆரம்ப உந்து விசை கொஞ்சம் கம்மியா இருக்கலாம்.
அப்போ நீங்க சொல்றது இலவசமா கிடைக்கிறதுனால அதோட மதிப்பு நம்ம மனசுல குறையுது, அதனால அதை தொடர்றதுக்கான உந்துதல் பலவீனமாகுதுன்னு சொல்றீங்க. இது ஒரு மாதிரி ஒரு அறிவு பொறி மாதிரி தெரியுதே.
ஆமா,
தகவலை சுலபமா வாங்கிக்கிறோம், ஆனா அந்த சுலபமே நம்மள அடுத்த ஆழமான ஸ்டேஜுக்கு போக விடாம தடுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா இலவச தகவல் தானே அறிவை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்குது.
நிச்சயமா.
எத்தனையோ பேரால காசு கொடுத்து கத்துக்க முடியாத விஷயங்களை இன்னைக்கு இலவசமா கத்துக்க முடியுதில்ல. இது பெரிய நன்மை தானே?
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. இலவச அறிவோட நன்மைகளை நாம குறைச்சு மதிப்பிடவே முடியாது. அது பெரிய சமூக மாற்றங்களை, தனிநபர் வளர்ச்சியை சாத்தியமாக்கியிருக்கு. உங்க குறிப்பு இங்க சொல்றது வந்து ஒரு சாத்தியமான ஆபத்து, ஒரு தவிர்க்க முடியாத விதி இல்ல.
ஓ, அப்படியா?
அதாவது இலவசமா கிடைக்கிற அறிவை நாம எப்படி பார்க்கறோங்கிறதுல தான் விஷயம் இருக்கு. சும்மா தகவலை சேர்த்து வைக்கிற ஒரு நுகர்வோரா மட்டும் இருந்தா அந்த அடுத்த கட்டத்திற்கு நகரவே நகராதுங்கிற நிலைமை வரலாம்.
சரி சரி.
ஆனா இலவசமா கிடைச்சாலும் அதை ஒரு முதலீடா நினைச்சு நேரத்தையும் கவனத்தையும் முயற்சியும் நாம போட்டா கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அந்த இலவச வாய்ப்பு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா வச்சு அதிலிருந்து இன்னும் ஆழமா போக சுய ஒழுக்கமும் உறுதியும் தேவை. அந்த உரிமை உணர்வை பணத்தால வாங்கலனாலும் நம்ம செயல் மூலமா நாமளே உருவாக்கிக்கணும்.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. பிரச்சனை இலவசம்ங்கிறதுல இல்ல, அத நாம மலிவானதா கருதி அதுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் முயற்சியும் கொடுக்க தவறும் போதுதான் பிரச்சனை.
சரியா சொன்னீங்க.
அந்த நகரவே நகராதுங்கிற வரி ஒரு எச்சரிக்கை மாதிரி கேக்குது. ஜாக்கிரதையா இல்லேனா நாம ஆரம்பத்திலேயே தேங்கிடுவோன்னு.
ஒரு விஷயத்தோட அடிப்படைய யூடியூப் வீடியோல இலவசமா பார்த்துட்டு ஓ ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு திருப்திப்பட்டு அத வச்சு ஒரு புது ஸ்கில்ல முழுசா வளர்த்துக்கவோ இல்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணவோ முயற்சி பண்ணாம நின்னுடுற மாதிரி.
ஆமா. கரெக்ட். அந்த மொதப்படி சுலபமா இருக்கிறதால அடுத்த கடினமான படிகள் எடுக்க தேவையான மன உறுதி இல்லாம போகலாம். நான் இதுக்கு ஒன்றும் செலவு பண்ணலையே, அதனால பாதியில விட்டா என்னன்னு ஒரு எண்ணம் சுலபமா வரும்.
ம் ம்
இதுதான் அந்த இலவசத்தோட மறுபக்கம். அது ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான். ஆனா அதை சரியா பயன்படுத்த தெரியலனா அதுவே நம்ம ஆழமான கற்றலுக்கு ஒரு தடையா மாறிட வாய்ப்பு இருக்கு. அடுத்த கட்டங்கிறது பெரும்பாலும் அதிக முயற்சி, அதிக கவனம், சில சமயம் தோல்விகளை சந்திச்சு மீண்டு வர்றது, இந்த மாதிரி சவால்களை கொண்டது.
ஆமா, அந்த சவால்களை எதிர்கொள்ற மனநிலைய ஆரம்பத்துல எந்த தடையும் இல்லாம கிடைச்ச அறிவு குறைச்சிட வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
இந்த பேச்ச நாம தொகுத்து பார்த்தா சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. ஒன்னு, நம்ம ஆர்வம் தெரியாத விஷயங்களோட பிணைஞ்சிருக்கு. புதுசா எதையாவது பார்க்கும்போது அது தூண்டப்படுது.
சரி.
ரெண்டு, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த ஆரம்பகட்ட தேடல் ஆர்வம் இயல்பாகவே குறையுது, இல்லனா வேற மாதிரி மாறுது.
ஆமா.
மூணு, ரொம்ப முக்கியமா அறிவு ரொம்ப சுலபமா, குறிப்பா எந்த முதலீடும் இல்லாம இலவசமா கிடைக்கும் பொழுது அத மேலோட்டமா பார்த்துட்டு அடுத்த ஆழமான நிலைக்கு போக தேவையான உந்துதலையும் ஈடுபாட்டையும் நாம இழந்துடுற ஒரு ஆபத்து இருக்கு. இது நம்ம முன்னேற்றத்தை தேங்க வச்சிடலாம். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம அறிவை எப்படி அணுகணும்?
இறுதியா பார்த்தா இலவச அறிவுங்கிறது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. அதோட சக்தியை நாம முழுசா பயன்படுத்தணும். அதே சமயம் அதனால வரக்கூடிய பிரச்சனைகளையும் மனசுல வச்சுக்கணும், விழிப்பா இருக்கணும்.
சரிதான்.
நாம தகவலை வாங்குறதோட நிக்காம அதை உள்வாங்கி மதிச்சு அதோட அடிப்படையில அடுத்ததை கட்டணும். இலவசமா கிடைச்சாலும் அதுக்காக நேரத்தையும் கவனத்தையும் முயற்சியும் முதலீடு செய்யணும். அந்த முதலீடு தான் நம்மள சும்மா நுகர்வோரா இல்லாம உண்மையா கத்துக்கிறவரா, அடுத்த கட்டத்தை நோக்கி போறவரா மாத்தும். உங்க குறிப்புல இருக்கிற அந்த அடுத்த கட்டத்திற்கு நகரவே நகராதுங்கிறவ ஒரு ரூலா பார்க்காம ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டு அதை தாண்டி போக என்ன செய்யணும்னு யோசிக்கணும்.
ரொம்ப தெளிவான பார்வை. தகவல்கள் இப்படி வெள்ள மாதிரி வர்ற இந்த காலத்துல இது ரொம்ப தேவையான ஒரு சுய பரிசோதனை. இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி சுலபமா கிடைக்கிற அறிவு அடுத்த கட்ட உந்துதலை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னா, நீங்க எப்படி உங்க கத்துக்கிற வேகத்தையும் ஆழத்தையும் மெயின்டைன் பண்ணுவீங்க? இலவசமா கிடைக்கிற இந்த கடல் அளவு தகவல் வாய்ப்புகள் எல்லாம் உங்க பயணத்தை தடுக்காம அதுக்கு உதவியா இருக்கிறத எப்படி உறுதி செய்வீங்க? உங்களுக்கு அந்த அடுத்த கட்டம்னா என்ன? அது ஒரு புது திறமையில மாஸ்டர் ஆகுறதா, ஒரு துறையில எக்ஸ்பர்ட் ஆகுறதா, இல்ல சொந்தமா ஏதாவது ஆரம்பிக்கிறதா, இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம். அந்த ஆரம்ப அறிவை நீங்க எவ்ளோ சுலபமா வாங்கியிருந்தாலும் சரி, நீங்க போக நினைக்கிற அந்த அடுத்த ஆழமான நிலைக்கு நீங்க போறதை எப்படி உறுதி செய்வீங்க? உங்களுடைய முதலீடு என்னவா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.